தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ADMK முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் தூத்துக்குடியில் வசிக்கிறார். மகன் ஜெபசிங்குக்கு திருமணமாகி மனைவி, குழந்தைகள் இருக்கின்றனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த சுகந்தி என்ற பெண்ணுடன் ஜெபசிங்குக்கு பழக்கம் ஏற்பட்டது. வீட்டை விட்டு வெளியேறி சுகந்தியுடன் தனியாக வீடு எடுத்து தங்கினார். அப்போது வீடு ஒன்று வாங்க ஜெபசிங்கிடம் சுகந்தி முப்பது லட்சம் பணம், நகைகளை கொடுத்துள்ளார். ஆனால் அந்த வீட்டை சுகந்திக்கு தெரியாமல் ஜெபசிங் தன் பெயரில் பத்திரப்பதிவு செய்திருக்கிறார். சமீபத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்தனர். சுகந்தி அவரது தாய் வீட்டில் வசிக்கிறார். இப்போது அந்த வீட்டை விற்க முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் அட்வான்ஸ் பெற்ற தகவல் சுகந்திக்கு கிடைத்தது. வீட்டை தனது பெயரில் மாற்றிக் கொடுங்க, இல்லைன்னா பணம் நகைகளை திருப்பி கொடுங்க என சுகந்தி கேட்டுள்ளார். அதற்கு சம்மதிக்காத முன்னாள் அமைச்சரும் அவரது மகனும் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தூத்துக்குடி தெற்கு போலீசில் சுகந்தி புகார் அளித்தார்.
நான் வந்து தூத்துக்குடியில முன்னாள் அமைச்சர், தொழிலாளர் துறை அமைச்சர் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் ரெண்டாவது பையன் ஞானராஜ் ஜெபசிங் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு பதிவு பண்ண வந்த ஸ்டேஷனுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு வீடு முடிச்சோம். அந்த வீடை வந்துட்டு ஒரு முப்பது லட்சம் ரெடி கேஷும் கொஞ்சம் நகைகளும் அவருக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடை என் பேர்ல முடிக்காம அவர் பேர்ல முடிச்சுட்டாரு. இப்ப எனக்கு தெரியாம அந்த வீட்டை அவரும் முன்னாள் அமைச்சர் வந்து சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் வந்து அந்த வீட்டுக்கு முப்பது லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டார். அது என்னோட வீடு, என் அனுமதி இல்லாம அந்த வீட்டை விற்க பாக்குறாங்க. அதை நான் கேட்டதுக்கு என்ன அடிக்கிறாரு, ரொம்ப கொலை மிரட்டல் விடுறாரு. ஆடியோ ஆடியோலாம் என்கிட்ட இருக்கு, நான் எல்லாம் காட்டியிருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நம்புறேன்
ஏற்கனவே தொடர்ச்சியாக அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்?
சார். கொடுக்கும் போதெல்லாம் என்னைய மிரட்டி வாங்குறாங்க, இல்ல ஸ்டேஷன் எடுக்க விட மாட்டேங்காங்க சார். கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களுக்கு ஃபிளேவரா தான் பேசுறாங்க. ஏன்னா காலையில இருந்து இப்ப பாருங்க, அவங்களோட ஆட்கள் நாலஞ்சு பேர் ஸ்டேஷன்ல இருக்காங்க.
இப்போ ம-
இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா?
இன்னும் பதிவு பண்ணல.
சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்களா?
ஆமா, ஸ்டேஷன் மட்டும் தான்.
இல்லை, இப்போ ம- நீங்க அவரு கூட இருக்கீங்களா?
நான் வந்து ஒரு அஞ்சு மாசம் ஆச்சு சார். இந்த என்னோட பணத்தை ரிட்டர்ன் கேட்டதுனால வந்து என்னை ரொம்ப அடிக்கிறாரு. அந்த போட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்புறேன். நானு ரொம்ப டார்ச்சர் பண்ணதுனால நான் அஞ்சு மாசம் எங்க அப்பா வீட்டுல இருக்கேன் சார், என்னோட வீட்டுல இருக்கேன். நேத்து இங்க வந்து தான் என்ன அடிக்கிறாரு. பணம் கேட்டா பிரச்சனை பண்றாரு. அவங்க அப்பா அதுக்கு மேல கொலை மிரட்டல் விடுறாரு. என்ன கம்ப்ளைண்ட் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நான் நம்புறேன், நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நம்புறேன் சார்.